நீதிபதி கேக்குறாரு, ஜல்லிக்கட்டுனா என்ன, வீடியோ கேம்ல விளையாடலாம்ல, சிங்கத்தை குடுக்கறோம் அடக்கலாம். சிங்கத்தையும் நாங்க வளர்த்தவங்க தமிழர்களை. நீங்க உங்களுக்கெல்லாம் புரியணும் அப்படின்னா எங்களோட தமிழ் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கொஞ்சம் திரும்பி பாருங்க. பொண்ணுங்க எல்லாம் எங்களோட மூதாதையர்கள்லாம் சேர்ந்து புலியவே முறத்தால விரட்டி அடிச்சவங்க. எங்களுக்கா சிங்கத்து கூடயும் புலி கூடயும் போராட தெரியாது. கொடுத்து பாருங்க எங்க காளையர்களும் எங்க கண்ணீர்களும் எப்படி அடக்கி காட்டுறோம்னு. எங்களுக்கு அந்த அளவுக்கு வீரம் இருக்கு. அந்த அளவுக்கு வீரம் இல்லாதனாலதான் நீங்க வீடியோ கேம்ல விளையாட சொல்றீங்க. எங்களுக்கு அது தேவையே கிடையாது. இப்போ பீட்டானா யார் சார்? அவங்க யார் சார்? எங்களுக்கு வெறும் 380 பேர் கொண்ட அமைப்பு, 8 கோடி தமிழர்களை அடக்க அவங்க யார் சார்? இந்த போராட்டத்தை மதிச்சு எந்த ஒரு உரிமையும் எந்த ஒரு சட்டமும் எடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் எங்க மாணவர்களை நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த தடவை இந்த சட்டம் எதுவும் கொண்டு வரலன்னா 26ஆம் தேதி குடியரசு தினம் கருப்பு தினமா கொண்டாடப்படும் ஒருமனதாக நாங்க எல்லாரும் முடிவெடுத்திருக்கோம். அடுத்தது இங்க இருக்க எல்லாருமே எங்களோட ஆதார் கார்டு, இது என்ன அப்படின்னா இது தனி மனித உரிமை. இந்த ஆதார் கார்டு இருந்தா எங்க வேணா செல்லுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆதார் கார்டை நாங்க எல்லாரும் ரிட்டர்ன் பண்ண போறதா இருக்கோம். அது வேணுமா வேண்டாமாங்கிறத அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும்.
காரணம் பூராமே மத்திய அரசான மோடி அரசு தான் இதுக்கு காரணம். அதாவது அவங்க மோடியால வீசுது மோடியால வீசுதுன்ட்டு 6 மாசத்துக்கு முன்னாடி எங்களை பூரா ஏமாத்தி எங்க ஓட்டை பூரா வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து இளைஞர் தமிழர் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பேன் மோடி சொன்னாப்ல, அதை பத்தி பேசல. பெட்ரோல் வரைய குறைப்பேன் அப்படின்னாப்ல, அதை பத்தி பேசல. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன, 500,000 ரூபாய் பஞ்சாயத்தை கொண்டு வந்தாரு மோடி, ஆனா அதையும் அப்படியே விட்டாப்ல. ஆனா கடைசியில தமிழர்களாக நாங்க தான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், ரோட்ல உட்கார்ந்துருக்கோம். ஆனா ஜல்லிக்கட்டு ஒண்ணு மட்டும் மோடி அரசுக்கு சொல்லிக்கிறேன், ஸ்டேட் கவர்மெண்ட் என்னதான் ஆக்ஷன் எடுத்தாலும் மோடி நீங்க அடுத்து வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்றத கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க. ஜல்லிக்கட்டு இல்லைன்னா மோடியே இருக்க விட மாட்டோம்.
எங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும், ஜல்லிக்கட்டு நடத்தியே ஆகணும். இது யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். இவ்வளவு போராட்டமே அதுக்காக மட்டும்தான். முதலமைச்சர் வந்து இதுக்கான ஒரு நல்ல முடிவை சொல்வாருன்றதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.